ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாதத்தே ஹபீப் ஞானோபதேசங்கள் ஷேஹே காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருளியது. அத்தியாயம் 36. தனஸ்ஸுலாத்தே சித்தா எனும் 6 அரிய ஞானாம்சங்கள். வஹ்தத்திலிருந்து இன்சான் வரை இறங்கி வரும் படித்தரங்களை தனஸ்ஸுலாத்தே சித்தா 6 அம்சங்கள் என்று சொல்வார்கள். அவை முறையே அஹதியத், வஹ்தத், வாஹிதியத், அர்வாஹ், அம்சால், அஜ்சாம் என்பனவாம். வஹ்தத் இரண்டாவது மர்த்தபா உடையது. இது முதலாவது இரக்கம் அல்லது முதலாவது தனஸ்ஸுல். ஹகீகத்தே முஹம்மதி முதலாவது தஅய்யுன், பர்ஸஹே குப்ரா முதலாவது தஜல்லியாகும். அஹதியத், வஹ்தத், வாஹிதியத் என்ற இம்மூன்று மர்த்தபாக்களையும் உலூஹியத் என்றும் தக்லி என்றும் இலாஹி என்றும் சேர்த்துச் சொல்வார்கள். இது பூர்வீகமானது, கதீம் என்று சொல்லப்படும். அஹதியத்தை கைபே ஹூவியத் என்றும் கைபுல் கைப் என்றும் கன்சல் மஹஃபி என்றும் அஜலுல் ஆஜால் என்றும் சொல்வார்கள். இந்த பதவியில் உடலுக்கும் ஊசாட்டங்களுக்கும் தஅய்யன் எனும் குறிப்புகளுக்கும் இடம்பாடு கிடையாது. வஹ்தத்துடைய பதவியில் 4 இத்திபாத்துக்கள் ஆதாரங்களாகும். அவை வுஜூது, இல்மு, நூர், ஹுஹூது ஆகியவையாகும். வாஹிதியத்தில் 7 சிஃபத்துக்கள் ஆதாரங்களாகும். அவை ஹயாத், இல்ம், இராதத், குதிரத், சம், பசீர், கலாம் என்பனவாகும். இதனை உம்மஹாத்துல் சிஃபாத் என்றும் அழைக்கப்படும். சபா சிஃபாத் என்றும் சொல்வார்கள். அர்வாஹ், அம்சால், அஜ்சாம் இம்மூன்று பதவிகளும் ஹாரிஜே இலாஹி என்று சொல்வார்கள். இது ஹாதிஸ் எனும் நூதனமாகும். மனிதன் சகல குணங்களும் சேகரமனாக இருக்கிறான். மனிதன் சகல குணங்களும் சேகரமானவனாக இருக்கின்றான். அஹதியத், வஹ்தத், வாஹிதியத், அர்வாஹ், அம்சால், அஜ்சாம் ஆகிய பதவிகள் மனிதனின் சேகரமாக இருக்கின்றன. ஜாமியுல் மராத்திபாக இருப்பதனால் இன்சானுடைய நிலை ஏழாவது மர்த்தபா என்றும் சொல்கின்றார்கள். அதாவது இன்சானுக்குள் கன்சே மஹ்ஃபி, ஜுஹூரே தாத்தே இலாஹி, ஹக்கீகத்தே முஹம்மதி, ஹக்கீகத்தே இன்சானி, அர்வாஹி, அம்சாலி யாவும் வெளிப்படையாகும் தன்மை அடங்கி இருக்கின்றது.
ஞான மார்க்கத்தில் இன்சானின் யாத்திரை. மேற்கூறிய சிஃபாத்துக்களையும் மர்த்தபாக்களையும் இன்சான் அடையும் போக்கே சஃபரே இன்சான், மனித யாத்திரை என்றும் சொல்வார்கள். தன்னிலிருந்து தன்னில் தன்மீது தனக்காக தனக்குத்தானே ஜாத்திலிருந்து ஜிஸ்மே ஆதம் வரை பிரயாணம் செய்வதாகும். இம்முறையில் இன்சான் பல கோலங்களை கொள்கின்றான். 970 கோலங்களை நான் பார்த்திருக்கின்றேன், புல் போல பல தடவை முளைத்திருக்கின்றேன் என்பதாக மௌலானா ஷம்ஸ் தப்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த உடைகள் வுஜூதே முத்லக் எனும் ஜாத்துடைய உடைகளாகும். கடைசி உடை இன்சானுடைய கோலமாகிய உடையாகும். இன்சான் குதிரத்தின் விளைவாகும். பல சரீரத்தின் கோலங்கள் பல வகையாக மாறியே இன்சானின் கோலம் உண்டாகின்றது என்றும், இன்சானும் பல மர்த்தபாக்களை கடந்து தன் அசலை கொண்டு தூரமாகிவிட்டான் என்றும் கூறப்படுகின்றது. ஹக்கீகத்தே இன்சான். இன்சானானவன் தன்னுடைய ஹக்கீகத்துக்களை தெரிந்து கொண்ட பின்னர் ஆலமே அர்வாஹில் யாத்திரை செய்து கொண்டிருக்க வேண்டும். பிறகுதான் அசல் நிலைக்கு போய் சேர வேண்டும். இதற்கு திருக்குர்ஆனிலும் ஆயத்து ஆதாரம் உண்டு. தன்னுடைய எஜமானனிடத்தில் சத்தியமான இருப்பிடத்தை அடைகின்றான் என்பதே அது. இந்த ஸ்தானமானது லா மக்கானை விட்டும் அப்பாற்பட்டதாகும். இம்மகிமைகளின் காரணமாக இன்சானானவன் இந்த ஸ்தூல தேகத்தில் இருந்து கொண்டே மலக்கூத்து, ஜபரூத்து, லாஹூத்து பிரபஞ்சங்களையும் கடந்து யாத்திரை பரிபக்குவம் அடைகின்றான். கமாலியத் அடைபவனாக இருக்கின்றான். ஹுக்மாக்களாகிய விவேகிகள் மனிதனை ஆலமே சகீர், சிறிய பிரபஞ்சம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் காமிலான ஆரிஃபுகள் இன்சானை ஆலமே கபீர், பெரும் பிரபஞ்சம் என்று சொல்கின்றார்கள்.